வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி அருட்தந்தையின் தவ வலிமை. vethathiri maharishi அவர்கள் தன் நடுத்தர வயதில் நெசவு தொழில் செய்து கார், பங்களா என நல்ல வசதிகளுடன் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் அவரது சிறிய வயதிலேயே மனிதனுக்கு ஏன் துன்பங்கள் வருகின்றன, அவற்றை போக்குவது எப்படி என்று ஆராயலானார். ஏனெனில் தன்னுடைய இளம் பிராயத்தில் அதிக வறுமை. இவரது அன்னையார் இவருக்கு மட்டும் காலையில் ஆகாரம் கொடுப்பாராம். மற்றவர்கள் சாப்பிட ஒன்றும் இருப்பதில்லை. ஒரு 1000 பேருக்கு அந்த காலத்தில் தன் நெசவு தொழிலில் வேலை கொடுத்தார். கார் ஊர் மக்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் அவசர தேவைகளுக்கு காரை ஊர் மக்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் அவசர தேவைகளுக்கு இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என கொடுத்தார். தன் பணியாட்களிடம் அதிக அன்பு செலுத்தினார். தான் எஜமானன் என்பதை விட இத்தனை மனிதர்களின் வாழ்க்கையை நடத்த உதவி புரிவதாக மிகவும் சந்தோஷம் அடைந்தார். அப்பொழுது இரண்டாம் உலகப் போர் மூண்டிருந்தது. அன்றைய பிரிட்டிஷ் சர்க்கார் டெக்ஸ்டைல் ஏற்றுமதி வர்த்தகத்தை தடை செய்தது. மகரிஷியோ நெய்து அவற்றை அயல்நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வர்த்தகத்தை நடத்தி கொண்டிருந்தார். இதனால் அவருக்கு தொழிலில் பேரிடி, வருமானம் தடைப்பட்டது. ஆனாலும் தன்னை நம்பியிருக்கும் ஜீவன்களை அப்படியே விட்டுவிட மனமின்றி கடன் வாங்கி தொழில் செய்தார். வருமானமின்றி கடன் வாங்கினால் என்னவாகும்? தொடர்ந்து அப்படி நடத்தியதால் ஒரு காலகட்டத்தில் திவாலாகி தொழில் நடத்த முடியாமல், கடன் கட்ட முடியாமல் சொத்துக்களும் ஜப்தியில் போனது. மகரிஷியும் அவரது இரு துணைவியாரும் வளர்ப்பு மகளும் வீடின்றி தெருவிற்கு வரவேண்டிய நிலை. அப்பொழுது அவருக்கு வயது ஏறக்குறைய 50. தன்னிடம் வசதி இருந்த பொழுது கிடைத்த மரியாதை இப்பொழுது சுத்தமாக போய்விட்டிருந்தது. செல்லா காசு ஆனதால் நேற்று வரை தன்னிடம் ஊழியம் செய்தவர்களே இன்று எள்ளி நகையாடினர். ஓ, இதுதான் உலகமா? துன்பங்கள் எத்தனை நல்ல பாடங்களை ஞானங்களை அளிக்கிறது என வியந்தார். பொது இடத்தில் ஓலையால் வேயப்பட்டு ஒரு குடிசை எழுப்பி அதில் தங்கி அதிகாலையில் துணைவிகள் இருவரும் பிட்டு அவித்து கொடுக்க அதை ஒரு தூக்கு வாளியில் போட்டு தெரு தெருவாக விற்கலானார். ஒரு நாள் நல்ல மழை, இருட்டு, இடியுடன் கூடிய பேய் மழை. வெளியே யாரும் வர முடியாது.
அருட்தந்தை தன் துணைவிகளையும் தன் வளர்ப்பு மகளையும் அழைத்து கொண்டு குடிசைக்கு வெளியே வந்தார். அவர்கள் வந்த ஒரு சில நிமிடங்களில் அந்த குடிசையின் மீது இடி விழுந்து தீப்பற்றி எரிந்தது. இருந்த ஒரே குடிசையும் போய்விட்டது. எப்படி கடன் அடைப்பது? ஆழ்ந்த தவங்களை செய்தார். துரிய தவத்தில் இன்னும் அடுத்த ஓராண்டிற்குள் என் கடனையெல்லாம் அடைத்து விடுவேன் என சங்கற்பம் செய்து கொண்டார். இப்படி ஒரு நாளைக்கு பல முறை சங்கற்பம் செய்து கொண்டார். துரிய thavam பலித்தது. காலமும் சூழ்நிலையும் ஒத்துழைத்து அவர் ஓராண்டிற்குள் படிப்படியாய் சொத்துக்களை விற்று எல்லா கடன்களையும் அடைத்துவிட்டு அதன் பின் பொது வாழ்விற்கு வந்துவிட்டார். துணைவிகள் முதலில் தயங்கினாலும் பின்னர் அவர் கொண்டிருந்த ஆன்மீக பயணத்திற்கு வழிவகுத்தனர். தாங்கள் எப்பொழுது விரும்பினாலும் maharishi அவர்களை சந்திக்க அனுமதி கொடுக்க வேண்டும். அவரது கடைசி காலத்தில் பணிவிடைகள் செய்ய தங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கக்கூடாது என்றும் சத்தியம் வாங்கினர். பின்னர் சிறிது காலத்தில் துணைவியார் அவர்களும் அவருடன் ஆன்மீக பயணம் மேற்கொண்டனர். இறைஞான ஆசிரியர் nanmani அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு vethathiri maharishi அவர்களின் தவ வலிமை. அதாவது thavam என்பது நமக்கு எதை கொடுக்கிறது என்பதை இந்த சிந்தனையின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். thavam என்பதை பல பேர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். thavam என்பது நமக்கு மன வலிமையை கொடுக்கும். இதுதான் அது அதனுடைய பலனாக இருக்குமே தவிர மனோதிடம், மன வலிமை. சரி, மனோதிடம் மன வலிமை கொடுக்கிறது என்று சொன்னால் அது எப்படி என்று கேட்டால், அது உயிராற்றல் என்ற ஜீவகாந்தத்தை நன்றாக திணிவு பெறச் செய்யும். ஜீவகாந்தம் என்பதுதான் மனமாக இருப்பதனால் மனம் திண்மையாகவும் துணிவோடும் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அப்பொழுது வரும். இப்பொழுது மனமே சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அங்கே ஜீவகாந்தம் திணிவாக இல்லை என்று அர்த்தம். ஜீவகாந்தம் சரியில்லை என்று சொன்னால் மனம் சரியில்லை. திணிவு பெற்ற ஜீவகாந்தம் இருந்தால் அங்கே மனம் வலிமையாக இருக்கும். சரி, இங்கே maharishi யின் தவ வலிமை என்று சொல்கிறோம். அப்போ அந்த தவ வலிமை என்ன செய்யும் என்று சொன்னால் ஏற்கும் திறனை கொடுக்கும். அதே போல் நமது செயல்கள் அந்த அறத்தின் அடிப்படையில் செயல் செய்வதற்குரிய துணிவை கொடுக்கும். அந்த மயக்கத்திலிருந்து செய்யக்கூடிய செயல்களிலிருந்து விலகுவதற்கான ஆற்றலை கொடுக்கும். இதுதான் இந்த தவத்தின் வலிமை. thavam செய்து இந்த புறத்தில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் பெற்றுவிடலாம், thavam செய்தால் நமக்கு புறப்பொருள்களில் அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அதுவெல்லாம் இந்த தவ ஆற்றலை தவறாக பயன்படுத்தக்கூடியதாக மாறிவிடுகிறது. அப்போ அந்த தவத்தின் மூலமாக இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி பொருள்களை பெறுகிறோம் என்று சொன்னால் மயக்க நிலைக்கு இதை பயன்படுத்தி கொள்கிறோம். ஆனால் அதனுடைய விளைவு என்பது பின்பு அது ஒரு மோசமான விளைவுகளையும் தரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த இடத்துல maharishi அவர்கள் ஆரம்ப காலத்திலே பொருளாதார நிலையிலே மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த சிந்தனையில் சொல்லி இருப்பது போல maharishi அவர்களுக்கு மட்டும் காலை உணவை கொடுத்துவிட்டு அவருடைய தாய் தந்தை இருவரும் சாப்பாடு இல்லாமல் இருந்த ஒரு காலம். அப்படி அவ்வளவு வறுமை நிறைந்த ஒரு வறுமையையும் maharishi பார்த்திருக்கிறார். அப்படி பார்த்ததனால்தான் அதன் பிறகு இவர் ஒரு தொழிலிலே நல்ல மேம்பாடு அடைந்த நிலையில் அவரிடம் அந்த கஷ்டங்கள் யாருக்கும் இருக்கக்கூடாது என்ற அறம் அங்கு அவரிடம் மிகவும் மேலோங்கி இருந்தது. தன்னிடம் வேலை பார்க்கக்கூடிய அனைவரது ஒரு குடும்பத்தையும் இவர்கள் தன் குடும்பம் போல பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு அறநெறி வாழ்க்கையில் வாழ்ந்தார். 1000 பேர் வேலை செய்தாலும் அவ்வளவு அத்தனை அன்பர்களினுடைய குடும்பம் முழுவதுக்கும் இவர் அதற்கு தேவையானவற்றையெல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய அந்த ஈகை குணம் அது அவரிடம் மேலோங்கி இருந்தது. இதுதான் அவரது தவ வலிமை என்று சொல்ல வேண்டும். இப்பொழுதெல்லாம் பெரிய முதலாளிகள் என்ன செய்கிறார்கள்? மேலும் மேலும் தொழிலை பெருக்க வேண்டும் அப்படித்தான் இருக்கிறார்களே தவிர தன்னிடம் இருக்கக்கூடிய தொழிலாளிகளின் நலம் என்பதை அவர்கள் பார்க்கிறார்களா என்றால் இப்பொழுதெல்லாம் அப்படி பார்ப்பதில்லை. thavam அந்த இடத்தில்தான் அதற்கு உதவுகிறது. சரி, அப்படி இருந்தவர் ஒரு 2 கார்களை வைத்து எந்த ஒரு அவசர தேவைக்கும் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலையில் அதை பயன்படுத்தி வைத்திருந்தார் என்று சொல்கிறோம். சரி, ஒரு காலகட்டத்தில் அவருக்கு தொழிலே பெரிய நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. இப்போ இந்த தவ வலிமை இந்த தொழில் நஷ்டத்தை ஏற்படுத்தாமல் அதை மேம்படுத்தி இருக்கலாமே, தவ வலிமையால் அதை நன்றாக ஓடச் செய்திருக்கலாமே என்று இப்பொழுதெல்லாம் கேட்பார்கள். ஆனால் maharishi அவர்கள் அந்த காலத்திலே நன்றாக பொருள் ஈட்டிக் கொண்டிருக்கும் போது maharishi அவர்கள் ஆன்மீகத்தில் dhiyanam thavam என்ற நிலைக்கு வந்து அந்த நிலையிலே அவர் ஒரு பாடலை எழுதுகிறார். என் ஜனனம் என் மரணம் இரண்டையும் யான் அறியேன், எனினும் இவ்விரண்டு நிகழ்ச்சிகளை மனதிற்கொண்டு பொன் முதலாய் பொருள் அனைத்தும் சேர்க்கின்றேன். இதை புவி வாழ்வின் இயல்பு நிலைக்கொப்ப நற்சமயம் வாக்கியமெனில் அதை என்ன செய்வேன்? அதை நல்ல செயல்களுக்கு பயன்படுத்தி அத்தனையும் அளிப்பேன் என்று ஒரு சங்கல்பம் செய்கிறார். அப்போ இந்த பொருளாதாரம் சேர்ப்பதை அப்போ இயல்பு நிலைக்கொப்ப இதை அப்படி அளிப்பேன் என்று எழுதுகிறார். அந்த எண்ணம் அப்படியே நடந்து விடுகிறது. மனதின் வலிமை, இவருடைய வலிமை. இப்போ அப்படி வந்தாலும் நான் எப்படி இருப்பேன் என்று எழுதுகிறார். நற்சமயம் வாக்கியமெனில் நன்மை எனும் வழிகளிலே அத்தனையும் அளிப்பேன் என்று சொல்லிவிட்டு, இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம், வீடோ ஏகவெளி என்று எண்ணத்தால் துறவு பூண்டேன் எழுதுகிறார். அப்போ ஒரு தவநிலையில் இப்படி எழுதக்கூடிய அளவுக்கான மன உறுதி வந்தது. அந்த அப்படி அழிந்தாலும் நான் இன்முகத்தோடு இருப்பேன் என்று எழுதினார் பார்த்தீங்களா? அந்த நிலையில் இன்முகத்தோடு இருப்பது, எளிமையாக இருப்பது என்பதுதான் அந்த தவத்தின் வலிமை. thavam செய்தவரால் அந்த நிலையிலும் எப்படி இருக்க முடியும்? இயல்பாக இருக்க முடியும். இப்பொழுதெல்லாம் அப்படி இருக்கிறார்களா? ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கிறவர் நஷ்டமாயிடுச்சுன்னு வச்சுக்குவோம். அவர் சாதாரணமான ஒரு குடிசையில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால், இப்படி வாழ்ந்தால் சமூகம் நம்மை எப்படி பேசும் என்று இவர்கள் உயிரையே மாய்த்து கொள்கிறார்களே. ஏன் அந்த துணிவு வரவில்லை அவர்களுக்கு? அந்த thavam என்ற அந்த உணர்வு இல்லை. தவ உணர்வு, தவத்தின் வலிமை என்பதே இதுதான் வலிமை. மனதுக்கு வலிமை என்பதுதான் இது. அந்த இடத்திலும் நாம் வாழ வேண்டும். இதற்காக இதற்கு குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்கிறார்களே, இது என்ன ஒரு புரிதல்? வாழ்வதற்கு என்ன வேண்டும்? தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும்.
அதற்கு என்ன இருக்கிறதோ இருக்கிறதுல தேவையை நிறைவு செய்து கொள்வோம். முதலில் அவ்வளவு இருந்தது, அதில் தேவையை நிறைவு செய்து கொண்டோம். இப்பொழுது இதில் எப்படி தேவையை நிறைவு செய்து கொள்வது என்ற ஒரு நிலைக்கு வந்து விடுவோம் என்ற மன வலிமை எப்போ வரும்? thavam செய்தவர்க்குத்தான் வரும். பிறருடைய அவமானங்களை நாம் அதை அப்படியே விட்டுவிடக்கூடிய அளவுக்கு மனதிடம் வரும். அதுதான் மனதின் தியானத்தின் வலிமை என்று சொல்ல வேண்டும். அப்போ அந்த நிலை வருகிறது. அப்பையும் maharishi எப்படி இருக்கார்? இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம், வீடோ ஏகவழி என்று எண்ணத்தால் துறவு பூண்டேன்னு எழுதினா, அப்போ அவ்வளவு தைரியமாக அது சொல்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு வலிமை இருந்திருக்கும். maharishi அவர்கள் ஒரு முறை பேராசிரியர்களை எல்லாம் உங்களை அறிமுகம் செய்து கொள்ளுங்கன்னு சொன்னோடனே பேரை சொல்லிவிட்டு எல்லாரும் அவங்கவுங்க ஊரை சொன்னாங்க. அப்போ maharishi என்ன சொன்னார்? vethathiri வெட்டவெளி என்று சொன்னார். அவருடைய ஊர் பேரே வெட்டவெளி என்று சொன்னார். அப்போ எப்படி இருக்கிறது? இந்த தவ வலிமை மனதுக்கு வந்துவிட்டால் ஒரு குறிப்பிட்ட அளவில் இதுதான் என்னுடையது என்று இருக்கக்கூடியது இந்த பிரபஞ்சமே என்னுடையது என்ற அளவுக்கு மனம் விரிந்து கொள்ளும். அதுதான் தவத்தின் வலிமை. அப்போ அந்த அடிப்படையிலே maharishi அவர்களின் தவ வலிமை என்பது அவர் கடைசியில் அவர் இந்த நிலைக்கு வந்து அவர் எப்படி அவரை வாழ வைத்தது என்பதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு என்ன செய்கிறார்? thavam செய்து கொண்டே இருக்கிறார். இந்த கடனையெல்லாம் அடைக்க வேண்டும் அப்படிங்கிற மன உறுதி. அப்போ அதற்காக அவர் உழைத்து அதையெல்லாம் சமன் செய்துவிட்டு பொதுத்துறைக்கு பொது வாழ்க்கைக்கு வந்து விடுகிறார் அல்லவா? இப்போ இந்த இடத்துல அந்த தவத்தின் வலிமைதான் இவரை பொது வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இப்படி செய்தது என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போது எந்த ஒன்று நடந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டுதானே நடக்கிறது. ஆம், அப்போ அதற்கும் ஏதோ ஒரு காரணம் இருந்துதான் தீரும் என்ற அடிப்படையிலே இதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதில் மனதின் வலிமையோடு வாழ்க்கை நடத்த வேண்டும். இப்போ அப்படியெல்லாம் விட்டுட்டு பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார். வந்த பிறகு அவருக்கு ஒரு ஓம்கார மண்டபம் கட்டி கொடுத்து அங்கிருந்து அவரை இதே போல் காரில் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கான வசதிகள் வந்தது அல்லவா? ஆனால் எதுவும் அவர் பெயரில் இல்லை, ஆனால் அது கிடைத்தது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அது என் பேரில் இருந்து அப்படி வந்தால்தான் அது, அப்படி காரில் போனால் தான் அது காரில் போன மாதிரின்னு நினைக்கிறாங்க. ஏன் காரில் போகிறதுன்னு இருக்குது, அது காரில் எந்த காரில் போனான்னா எப்படி போனா என்ன? அந்த ஒரு நிலை பக்குவம், அந்த மன வலிமை யாருக்கும் வருவதில்லை. எனது என்று அதில் செல்ல வேண்டும்.
அது பெருமைக்குரியதாக இருக்கிறது, தன்முனைப்புக்குரியதாக இருக்கிறது. அப்படிதான் மனிதர்கள் நினைக்கிறார்கள். அப்போ எதையெல்லாம் நாம் விட்டு விலகுகிறோமோ அதை ஏற்றுக்கொள்ளும் மன வலிமை வந்து விடுகிறதோ அதன் பிறகு அவையெல்லாம் தானாக தேடி வரும் என்பதும் உண்மை. அப்போ அதில் நாம் மயக்கம் கொள்ளாமல் இருந்தால் போதும். பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு அதில் மயக்கம் கொண்டு பொருளை சேர்க்கிறார்களே, அது இன்றைய நிலையில் அப்படி ஒரு மயக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் அழிவை நோக்கி சென்று விடுவார்கள். ஒரு காலகட்டத்தில் அத்தனையும் அழியக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இந்த கோள்களின் அமைப்பு வரும்பொழுது இத்தனையும் அங்கு களை எடுக்கப்படுவதை பார்க்கிறோம். அப்போ அந்த அடிப்படையிலே maharishi அவர்களின் தியானத்தின் தவ வலிமை என்பது மனோ வலிமை தானே தவிர புறப்பொருள்களின் வலிமை என்பதை தவ வலிமை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. தவ வலிமை என்பது ஜீவகாந்தத்தின் திணிவு பெற்ற ஆற்றல் திணிவு என்றும், அதனால் அந்த மனம் ஒரு துணிவு பெற்ற, தெளிவு பெற்ற, எதையும் தாங்கக்கூடிய பக்குவம் பெற்ற மனமாக மாறிவிடுகிறது என்பதையும் உணர்ந்து நாம் thavam செய்வோம். thavam செய்து நமது ஆற்றலை வளர்த்துக்கொள்வோம். தாம் தாங்கும் திறனும் ஏற்பு திறனும் நம்முள் வளரட்டும். வாழ்க வளமுடன்.